தீர்க்க ரெண்டு tan inverse of x is equal to cos inverse of one minus a square divided by one plus a square minus cos inverse of one minus b square divided by one plus b square. இங்கு ஏயும் பியும் மிகை எண்கள். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது, இதுல இருந்து எக்ஸ் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எக்ஸ் வந்து என்னவா இருக்கும், நமக்கு நமக்கு ஏ பி அப்படிங்கிறத யூஸ் பண்ணி எக்ஸுங்கிறது ஒரு எக்ஸ்பிரஷன் கிடைக்கும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்துட்டு let a is equal to tan alpha, b is equal to tan beta. So எதுக்காக இப்படி எடுக்கிறேன் அப்படின்னா நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா அப்படின்னா வந்துட்டு cos two theta is equal to one minus tan square theta divided by one plus tan square theta. Okay, so இப்படி வந்து என்னது ஒரு ஃபார்முலா நமக்கு தெரியும். ஓகே, இங்க நாங்க பாருங்க, இங்க one minus a square divided by one plus b square இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்க வெளியில வந்து என்னது காஸ் இன்வர்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து என்னது காஸ் ஆஃப் டூ சம்திங் அப்படின்னு நம்ம கொண்டு வந்துடலாம். ஓகே, ஸோ அந்த காரணத்துக்காக நம்ம வந்து இப்படி எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த ரைட் ஹேண்ட் சைடை வந்து எழுதலாம். ஸோ ஆர்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் வந்து என்னது நமக்கு இங்க காஸ் இன்வர்ஸ் ஆஃப் ஒன்று minus a square divided by one plus a square minus cos inverse of one minus b square divided by one plus b square. Okay, so this is equal to cos inverse of நம்ம ஏக்கு பதிலாக என்னது tan alpha போட்டிருக்கோம். ஸோ இது வந்து என்னது one minus tan square alpha divided by one plus tan square alpha minus cos inverse of இது வந்து என்னது நமக்கு one minus tan square beta. ஏன் அப்படின்னா வந்து பிங்கிறது tan beta. So divided by one plus tan square beta. Okay, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம் இங்க. ஸோ இது வந்து என்னது cos inverse of இது வந்து என்னது நமக்கு cos two alpha minus cos inverse of இது வந்து என்னது cos two beta. Okay, so this is equal to காசும் காசுனுடைய இன்வர்ஸும் நமக்கு என்னது கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு என்னது இங்க two alpha minus two beta. Okay, so this is equal to two times alpha minus beta. Okay, but நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க வந்து இந்த வேல்யூ வந்து டூ tan inverse எக்ஸுக்கு வந்து சமமா இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. So given that என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு இங்க? அதாவது டூ tan inverse x, அதாவது ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து என்னது டூ tan inverse x. அதனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து two tan inverse x is equal to two times alpha minus beta. Okay, so this is equal to two two cancel ஆயிரும். So tan inverse x is equal to alpha minus beta. So இதுல நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு x is equal to tan of alpha minus beta. Okay, so நமக்கு தெரியும் formula tan of A minus B அப்படின்னு என்ன தெரியும்? Tan A minus tan B divided by one plus tan A tan B. Okay, so நமக்கு ஆல்பா, அதாவது tan alpha அப்படிங்கிறது என்னது நமக்கு A minus tan beta அப்படிங்கிறது என்னது B divided by நமக்கு என்னது ஒன் plus இது A B. So one plus A B. Okay, so இதுதான் வந்து என்னது நமக்கு தேவையான x. இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சாச்சு. ஒன்றும் இல்லை, நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்துட்டு இந்த ஃபார்முலா வந்து நமக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்துட்டு ஏங்கிறத வந்து அந்த tan ஆல்ஃபான்னு எடுத்துக்கிறேன், பிங்கிறத tan பீட்டான்னு எடுத்துக்கிறேன். ஸோ ரைட் ஹேண்ட் சைடை வந்து சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறேன். பண்ணிட்டு அதை வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடோட என்னது ஈக்குவேட் பண்ணியிருக்கிறேன். ஈக்குவேட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து எக்ஸ் வந்து என்னது tan of alpha minus பீட்டான்னு கிடைக்குது. ஸோ அதுல இருந்து என்னது நம்ம ஃபார்முலா யூஸ் பண்றோம். யூஸ் பண்ணும்போது tan alpha tan பீட்டால வந்து நமக்கு ஒரு எக்ஸ்பிரஷன் கிடைக்குது. அதுல வந்து tan ஆல்ஃபாக்கு பதிலாக ஏயும் tan பீட்டாக்கு பதிலாக பிஏ சப்ஸ்டிட் பண்ணோம்னா நமக்கு கிடை தேவையான ஆன்சர் கிடைச்சிருச்சு.